எதிரிகள் வீழ்த்த முடியாத அளவுக்கு பலம் பெற்றவர்களா? இதே அமெரிக்கா வியட்நாமுடைய விவசாயிகளின் கரத்தால் தோற்கடிக்கப்படல? இதே அமெரிக்கா ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்களின் கரத்தால் தன்னுடைய தோல்வியின் வாளை சுருட்டிட்டு ஓடல அமெரிக்கா? பார்த்தோமா இல்லையா வரலாறுல? அமெரிக்கா என்ன அவ்வளவு பலமானவர்களா? வீழ்த்த முடியாத சக்தியா என்ன? ஆப்கானிஸ்தான்ல என்னாச்சு உங்களுக்கு? வியட்நாம்ல என்னாச்சு உங்களுக்கு? சரி, அப்ப முஸ்லிம்கள் நம்ம பலவீனமா இருக்கிறோமா? இந்த வரைக்கும் 75 வருஷமா பலஸ்தீனை எதுவும் பண்ண முடியல. சரி, முஸ்லிம்கள் நம்ம ரொம்ப ஒருவேளை நம்ம பலவீனமா இருக்கிறோம் போல. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம் நாடுகள்ல தான் ஏகப்பட்ட வளங்களை கொடுத்திருக்கான். அது எண்ணெய் வளங்கள்ல இருந்து, கச்சா எண்ணெயில இருந்து, எரிவாயுல இருந்து, யுரேனியம்ல இருந்து, கோல்டு மைன்ஸ்ல இருந்து அனைத்து வளங்களும். வளங்கள் மட்டும் இல்ல, முக்கியமாக வியாபார தடங்கள், பாபல் மந்தப், சூயஸ் கனால் யார் வழியா போகுது? யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு? The important strategical trade routes யாருடைய வசம் இருக்குது? முஸ்லிம்கள் கரத்துல இருக்கு. என்ன இல்ல, எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்கும் மீறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உதவி, அல்லாஹ்வுடைய வாதா, ப்ராமிஸ் நமக்கு இல்லையா? அப்ப இதெல்லாம் அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றளவிலும் இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருப்பதற்கு நம்ம பலவீனமாக இருப்பது காரணம் அல்ல, எதிரிகள் பலமானவர்களாக இருப்பதும் காரணம் அல்ல. ஒரே ஒரு காரணம், let me come straight to the crux. இன்றைய வரைக்கும் அந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், 100 வருடத்துக்கு முன்னாடி என்னைக்கு அந்த ஹிலாஃபான்னு சொல்லக்கூடிய இஸ்லாத்தை மையமாக வைத்து உலகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு பிரச்சனைனா எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய தலைமைத்துவமான ஹிலாஃபா இன்றளவிலும் இல்லாமல் இருப்பதுதான் ஒரே காரணம் இந்த பிரச்சனை இன்றளவும் தீர்க்கப்படாததற்கு. அது ஒண்ணுதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. இது ஒண்ணுதான் காரணம். யாரை ஏமாத்திட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க. இவங்கள்ட்ட ராணுவமே சவுதி அரேபியா.